இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சி மாவட்டம் தாராநல்லூர் விஸ்வாச நகர் பகுதியை சேர்ந்தவர் இப்ராஹிம். இவருடைய மனைவியின் பெயர் நவீன். இந்த பெண்ணுக்கு நாற்பத்தி ஆறு வயது ஆகிறது. இவர்களுக்கு ஆசிம் கான் என்று இருபத்தெட்டு வயதில் மகன் இருக்கிறார். விருத்தாசலத்தில் ஒரு அரிசி ஆலை நடத்தி வருகிறார். இவருடைய மனைவி பெயர் ரேஸ்மா. அந்த பெண்ணுக்கு வயது இருபத்தி ஆறு. இரண்டு பேரும் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் ஒன்றாக படித்தவர்கள். படிக்கும் போதே காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இரண்டரை வயதில் மகனும் இருக்கிறான். ஆசிம் கான் சற்று வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். ரேஸ்மாவுடைய குடும்பம் அந்த அளவுக்கு வசதி இல்லை. இருப்பினும் மனைவியை நல்ல முறையில் கவனித்துக் கொண்டார் இப்ராஹிம். இவருடைய அரிசி ஆலை விருத்தாசலத்தில் இருப்பதால் விஸ்வாச நகரில் ரேஸ்மாவை தங்க வைத்துவிட்டு விருத்தாசலம் அரிசி ஆலைக்கு சென்று விடுவார் இப்ராஹிம். ஆனால் இவர்களுடைய காதல் திருமணத்தை இப்ராஹிம் குடும்பத்தினர் விரும்பவில்லை. குறிப்பாக மாமியார் நவீனுக்கு பிடிக்கவில்லை என்றுதான் தெரிகிறது. எனவே மருமகள் ரேஸ்மாவுடன் அடிக்கடி தகராறு செய்து வந்துள்ளார். இது ரேஸ்மாவுக்கு மன வருத்தத்தை கொடுத்து வந்துள்ளது. இந்த நிலைமையில்தான் ஆசிம் கான் இரண்டு நாளைக்கு முன்பு வெளியூருக்கு போயிருந்தார். அந்த நேரம் பார்த்து மாமியார் கிச்சனில் தவறி விழுந்ததாக கூறப்படுகிறது. இதில் அவருக்கு தலையில் காயமும் ஏற்பட்டுள்ளது. தன்னை தூக்கிவிடும்படி ரேஸ்மாவிடம் மாமியார் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஏற்கனவே மாமியார் மீது கோபத்தில் இருந்த ரேஸ்மா அவரை எழுந்திருக்க விடவில்லை. கீழே விழுந்து வலியால் துடிப்பதை இந்த மருமகள் பார்த்து கொண்டே நின்றுள்ளார். அது மட்டுமல்ல, கிச்சனில் இருந்த கத்தியை எடுத்து வந்து மாமியாரை சரமாரியாக குத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து மாமியார் கிச்சனிலேயே இறந்துவிட்டார். அப்போதும் ரேஸ்மா அடங்கவில்லை. உடனே மண்ணெண்ணெயை எடுத்து வந்து மாமியார் மீது ஊற்றி தீ வைத்து கொளுத்தினார். அதற்கு பிறகு கேஸ் கசிந்து அதன் மூலம் தீ விபத்து ஏற்பட்டு மாமியார் கருகிவிட்டதாக அழுது நாடகமாடி இருக்கிறார் ரேஸ்மா. காந்தி மார்க்கெட் போலீசாருக்கு இந்த தகவல் சென்றது. அவர்கள் அங்கே விரைந்து வந்தனர். சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். அத்துடன் விபத்தில் மரணம் என்று வழக்கு பதிவு செய்தனர். அதற்கு பிறகுதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து அனைத்தையும் மாற்றிவிட்டது. மாமியார் உடலில் மொத்தம் பதினாலு இடங்களில் கூர்மையான ஆயுதத்தால் குத்தப்பட்ட காயங்கள் இருந்ததாக ரிப்போர்ட்டில் கூறப்பட்டிருந்தது. அதன் பிறகு காந்தி மார்க்கெட் போலீசார் விசாரணையை ரேஸ்மாவிடம் திருப்பினர். துருவி துருவி விசாரித்தனர். இறுதியில் அவர் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். பிறகு விபத்து மரணம் என்பதை கொலை வழக்காக மாற்றப்பட்டு ரேஸ்மாவையும் கைது செய்தனர். அப்போது ரேஸ்மா கொடுத்த வாக்குமூலத்தில் பல தகவல்கள் வெளியாகின. ஆரம்பத்திலிருந்தே மாமியாருக்கு என்னை பிடிக்கவில்லை. கணவருடன் நான் சேர்ந்து வாழ்வதும் பிடிக்கவில்லை. தினமும் என்னை சித்திரவதை செய்து வந்தார். ஏற்கனவே இரண்டு தடவை அபாசன் செய்துவிட்டேன். மூன்றாவது முறையாக ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க அளவுக்கு அதிகமாக கஷ்டப்பட்டேன். என்னை கணவனுடன் சேரவே விடமாட்டார். சம்பவத்தன்று கிச்சனில் தவறி விழுந்தபோது தூக்கிவிடும்படி கேட்டார். ஆனால் ஆத்திரத்தில் இருந்த நான் அப்படியே கிடந்து செத்துடு என்று சொன்னேன். உடனே என்னை திட்ட ஆரம்பித்தார். அப்போதுதான் நான் ஆத்திரம் அடங்காமல் கத்தியை எடுத்து வந்து பல தடவை குத்தி கொலை செய்தேன் என்று வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் கேட்டு போலீசாரே ஒரு நிமிடம் ஆடிப்போனார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.